யார் எங்கே?
மகாராஜா நாட்டுக்கிறேங்க.
என்கிட்ட இப்படிலாம் பேசாதப்பா.
எப்படி இன்னைக்கு எப்படி இருக்குது? எப்படி பாக்குது?
என்கிட்ட இப்படி பேசாத.
சரி சரிங்க, மறந்து போயிருவியா?
நான் அடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன். நான் ஒரு பெரிய மனுஷன். நான் பெரிய மனுஷன், என்கிட்ட இப்படி பேசாத.
டேய் விட்டாத விட்டாத ஓட்ட பெருசா போ.
ஏன் சாவாத இங்க வந்த முடியலையா?
நண்பா,
மகாராஜா.
நாட்டுக்கு நாடு.
ஆமா மகாராஜா.
நாட்டுக்கு நாடு மகாநாடு.
சரிங்க மகாராஜா.
டேய் கோயந்தா, நான் அடிக்க கூடாதுடா கோயந்தா.
சரி சரி, சத்து இல்லையா?
சத்து இருக்கிறது நான் அடிக்க கூடாதுடா.
சரி சரி, இன்னைக்கு
இன்னைக்கு பொறுத்தவரை எதுவும் பண்ண முடியாதுடா.
எனக்கு தெரியுட்டுங்க, அதுக்கு தான் உலகம் உண்டா பேசுறேன்.
ஆனா அப்பன்மார்களும் பெண்ணாவர்கள் தாய்மார்களும் மற்றும் பெரியோர் சிறியோர் பள்ளிக்கு செல்லும் மாணவர்.
அப்பவார்கள், அருமையான தாய்மார்கள், பெரியோர் சிறியோர், மாணவ மாணவிகள்.
என்ன நீ தான் பேசுற, நான் தான் கம்மன் இருக்கேன்.
இல்ல நான் பேச்சு பண்ணா நீ யாரு நக்கறதுக்கு வேஷம் போடுறீங்க? நீங்களே பேசுறீங்க சாமி. சரி வேண்டாம், நான் வீட்டுக்கு தான் போகட்டா?
என்ன போன வருஷம் போன மாதிரியா? அனைவரும் சிங்கார சபையில் அமர்ந்திருக்க
நான் கொஞ்சம் சத்தம் போடாதீங்க. அண்ணா கொஞ்சம் சத்தம் போடாதீங்க. அது சத்தம் போட்டீங்கன்னா இவங்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுக்கிறோம், லவ்க்குன்னு மறந்து போயிடுவான். சரி ஓகே இல்லையா?
சலுப்பா பேசாத.
சரி சரி.
அனைவரும் சிங்கார சபையில் அமர்ந்திருக்க எமது நாடகங்களின் சார்பாகவும் மற்றும் உயர் திரு வாத்தியாராக விளங்கக்கூடிய கோவிந்தராஜ் கோமாளி சார்பாகவும் எமது முத்தால முதற்கண் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய், அவர் பேர் என்ன?
ஹரிகிருஷ்ணன் ராசிபுரம். ஹரிகிருஷ்ணன் ராசிபுரம்.
என்ன எப்படியாண்டா? நான் ராசிபுரத்துல இருந்து இன்னும் இங்க வர முடியாது, ஏன்னா லைவ் மூலியமா பாக்குறாங்களாம்.
ராசிபுரத்தை சேர்ந்தவர்
ஹரிகிருஷ்ணன் ஆளுக்கு 100 ரூபா அன்பளிப்பு செஞ்சுக்கிறாங்க.
ஹரிகிருஷ்ணன் அண்ணனாகப்பட்டவர். அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள்.
தம்பி, அந்த ஆளுக்கு 100 ரூபா எனக்கு.
டே உனக்கும் உன் பையனுக்குண்டா தெரியும்டா, தெரியும்டா.
சரி ரைட்டு.
இல்லையா வீடியோக்காரர் எங்களுக்கு ஆளுக்கு 100 100 ரூபா சொல்லி சொன்னாரா?
இன்னும் அங்கிருந்து இங்க வர முடியாது இல்ல, அதனால எனக்கோசரம் அன்பளிப்பு செஞ்சுக்கிறாங்க.
ஆமா, அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
ஆண்பான பக்கம் அரசுபட்ட ஆண்டு பெண்பான பக்கம் வெற்றி பெருகி கூட்டம் குலையாமல் கொண்டபோ வாடாமல் மூங்கல்களை போல் முன்னூறு கலைகளுத்து அருவம்புல் போல ஆயிரம் கலைகளுத்து அர்த்தநாரீஸ்வரன் சன்னதியும் வைரமுனியப்பன் கோபுரம் எவ்வாறு வளருகிறதோ அவ்வாறு அவங்க புகழாக வளர வேண்டும்.
ஆ ஆ சொல்லிக்கிட்டேங்க, அக்கௌண்ட் மாற்றி விட்டுரு.
ராமோஜெயம்.
எல்லாம் அனுப்பிவிட்டாங்க போ.
நண்பா,
சொல்லுங்க.
இந்த சிங்கார சீர் சபையிலே இன்று அரங்கேறப்பட்ட நாடகம் எப்பேற்பட்ட நாடகம்?
ஆ அருமையா நாடங்க.
இதோட இந்த இடத்துல எத்தனாவது வருஷம்?
மூணாவது.
முத வருஷம் என்ன வச்சிருந்தோம்?
ஆ முதல்ல நீங்க வராத முன்ன தூர்வாசல் கருவு பங்கம்.
முத வருஷம் என்ன வச்சிருந்தோம்? போன வருஷம் போன வருஷம் கருவாட்டு நாடகம்.
ஆ அதாங்க அந்த அண்ணன் தம்பியில கருவாட்டு நாடகம்.
போன வருஷம் கருவாட்டு நாடகம்.
ஆ இந்த வருஷம் அருமையான நாடகம்.
இந்த வருஷம் எப்பேர் உலகெங்கும் புகழ் பெற்ற நற்குணசேகரி நல்லதங்காள் சரித்திரம் இன்று இரவு எப்ப வச்சாலுமே பெரிய நாடகம் தான்ப்பா.
அதெல்லாம் மீறினார் நாடகங்க. ஆ இன்னைக்கு ஆ ஆமா சாமி பின்ன
இந்த நாடகத்தில் நல்லத்தங்களாகப்பட்டவள் யார், எதற்காக அண்ணன் வீட்டுக்கு போறா, என்ன காரணம், கடைசீட்டில் அந்த 7 ஆம்பளை பசங்களை வச்சு என்ன பண்றா, எப்படி நடத்தி கொண்டு வரா அப்படின்னு சொல்லி விடிய முப்பொழுதும் இருக்கும் ஆனாபிரத அப்பன்மார்களும் பெண்ணாபிரத தாய்மார்களும் ஆதரவு கொடுத்து எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ
நண்பா, இந்த நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன?
யாரு? என்ன?
அந்த காசி நாட்டை தன்னையாலோ
என்னடா விளையாட முடியலையா?
யார் எங்கே? நண்பா, காசிராஜன் எந்த பேரோ எந்த தோழமாரே
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிடு, கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிடு. நெட்டு கனெக்ட் பண்ணி விடுறது கட் பண்ணுறாத அப்படின்னு சொல்லிட்டு போடா.
மன்னாதி மன்னர் போட்டும் ஒரு முடி வேந்தர் போட்டும் நீதி தவற வேண்டேன் நான் நல்லதோர் வீரனே.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி இருக்குது.
அந்த காசி நாட்டையாரோ காசிராஜன் எந்த பேரோ கட்டியை காலை போல கட்டிக்கோ சிங்கம் போல்
மகாராஜா,
அந்த இடியும் போலவே பேரும் உனக்கு
ஏய் பேசாதடா, பதிவாகும்டா.
காசிராஜன் எந்த பேரோ. நண்பா,
மகாராஜா,
என்னுடைய பெயரோ சொன்னேன் அல்லவா, புரிந்தாயா?
ஆமாங்க. ஏங்க உங்களோட பேர் சொல்றீங்க ரைட்டு, என்ன பெயர்?
இங்கே யாரும் சத்தம் போடுறாங்கன்னு பாருங்க.
எப்பேற்பட்ட பெயர்? மன்னாதி மன்னர் போற்றும், மகுடமுடி வேந்தர் போற்றும், கிண்ணர் கெம்புருடர்,
மன்னாதி மன்னர் போட்டோம், மகனமுடி வேந்தர் போட்டோம், கிண்ணர் கம்பி விடுறாங்க,
கிண்ணர் கெம்புருடர், தோட்டி முதல் தொண்டமான் வரை போற்றி புகழக்கூடிய என்னுடைய பெயரோ காசி மன்னர்.
கெம்புரடர் வரே. உங்களோட பெயரோ காசி மன்னருக்கு.
உங்களோட பேரா காசி மன்னன்.
காசி மன்னனாக இருந்துட்டாலும் நண்பா எப்படியப்பா
ஏங்க நான் உங்களை கேட்கற தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த அழகான பொறுமை குணம் எடுத்து இந்த காசி மன்னனை 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் ஈன்றெடுத்தாங்களா தாய் தந்தை யாரு
எப்பேற்பட்டவராக இருப்பார்?
சொல்லுங்க?
என்னுடைய நாடு நகரம் என்னவாக இருக்கும் சொல்ல வரிவந்தோம் செவு கொடுத்த மதிக்க வேண்டும்.
என்ன அப்படி ஆகட்டுங்க.
வா சொல்கிறேன். அந்த நெடிய காதல் சூழ்ந்தவை அந்த காசி நாடோ எந்த நாடு எந்த மந்திரியாரே அந்த குய்கூவு மச்சி தேசம் மயிலாடு மச்சி தேசம் அந்த குய்கூவு மச்சி தேசம் மயிலாடு மச்சி தேசம் அந்த நெடிய காதல் சூழ்ந்தவை எந்த நாடு மதி காசி தேசம் எந்த மந்திரியாரே நாடு சொந்த தேசம் நண்பா நீதியாக நண்பா தாண்டுவாரேன். நானாலும் சொந்த தேசம்
மகாராஜா, ஆளக்கூடிய நாடு
நண்பா, எப்பேற்பட்ட நாடு
எப்படியாப்பட்ட நாடு? கொஞ்சம் பொறுமை பொறுமை பொறுமை.
நண்பா, நானாலும் சொந்த நாடோ
ஆ ஓ, நான் நீங்க ஆளும் சொந்த நாடு.
காசியமா நகரம்.
ஓ, காசி மாநகரம்.
ஆமா, காசி மன்னன் எந்த பெயராக இருந்துட்டாலும் காசி மாநகரத்தை ஆண்டு வந்தாலும் என்னுடைய நாட்டில் என்ன சிறப்பு?
ஆளக்கூடிய காசி மன்னன். ஆ ஆ என்னங்க?
ஓய், எப்பேற்பட்ட சிறப்பு என்னுடைய நாட்டிலோ கீரியும் பாம்பும் ஒரே கிண்ணத்தில் பால் அருந்தும்.
ஆ அட கீரியும் பாம்பும்.
ஆமாம், மற்றும் காராம் பசுவும் புளியுமாகப்பட்டதோ ஒரே குளத்தில் நீர் அருந்தும்.
ஆ ஆ ஆ நீர் இருந்தோம்.
இது எங்கேயாவது நடக்குமா?
நடக்காசாமி. எங்க கீரியும் பாம்புன்னு அது ஆகாது. அது எப்படி ஒரே கிணத்துல பால் இருந்தோம்?
அது எதனால்?
ஆ
என்னுடைய தர்ம நீதியை பற்றி மற்றும் என்னுடைய அரசாள்வ நீதியை பற்றியும் நானோ பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் முதல் எந்த ஒரு மிருக ஜாதியமாகட்டும் மனிதனாகட்டும் ஒரு சிறிய பாவமாகப்பட்டது கூட செய்ததல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட காசிமனாக இருந்துட்டாலும் என்னையும் பெற்றாரே எப்பேற்பட்டவர் சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆ தாய் தந்தை சொல்லுங்க. ஆ
10 மாதத்தான் சுமந்தே சுமந்தே
என்னடா எங்கே கட் பண்ணிக்கிற? வைஃபை கனெக்ட் பண்ணல, கட் பண்ணல.
தாயாரோ பேரை சொல்வேன் தந்தையாரே. 10 மாதத்தான் சுமந்தே பங்காக பெற்ற மாதா தாயாரோ பேருரைப்பேன் தந்தையாரோ பேரை சொல்வேன். தோளால தொட்டிக்கிட்டு கொடி மீது நடவழக்கி
மகாராஜா.
நண்பா, பெற்ற தாயார் எப்பேற்பட்டவர்?
யாரு? ஆ
காசி மன்னனுக்கும் விசால தேவிக்கும் மகனாக பிறந்து நண்பா, நான் மாலையிட்ட தேவியால் யார்?
ஆ ஆ சரிங்க. யாருங்க?
எப்பேற்பட்டவர்?
எப்படியாப்பட்டவங்க?
நண்பா, மாலை தரித்ததொரு
வீட்டுக்காரர் தான் போய்
மங்கையாலோ பேருரைத்தேன்
என்ன நல்லா தானே?
நான் மாலை தரித்ததொரு மங்கையாலோ பேருரைத்தேன். நான் தாலி தரித்ததொரு தேவியாலோ பேருரைத்தேன். நண்பா,
ஆ
என்னோட தேவியால் யார்?
யாரு?
எப்பேற்பட்டவர்?
ஆ சொல்லுங்க.
நண்பா, என்னுடைய தேவியோ நல்ல தங்காள்.
ஓ, நல்ல தங்காள்.
நல்ல தங்காளாக இருந்துட்டாலும்
ஏங்க, நல்ல தங்காளை மாலையிட்டு நல்ல தங்காளுக்கும் காசி நாட்டு ஆளக்கூடிய காசி மன்னனுக்கும் ஏதோ காலாகாத குழந்தைங்க இருக்குதுங்களா?
நண்பா, எனக்கோ சரியாக 7 ஆண் குழந்தைகள்.
ஆ ஆ அட சரியாக 7 பேர்.
ஆமா, ஞானசேகரன், குணசேகரன், சந்திரசேகரன், ஞானசேகரன் என்று சொல்லி 7 ஆண்மக்களை பெற்றெடுத்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வந்தாலும்
யார் யாரு? சரி, உங்க நாட்டுல சீர சிறப்போடு சந்தோஷமா இருக்கிறீங்களா?
நண்பா, எனக்கு நேரிட்ட குறை என்ன தெரியுமா நண்பா?
ஏங்க என்னங்க குறை?
ஐயோ நண்பா, என்னவென்று சொல்வேனடா. ஐயோ நண்பா,
என்ன நாரதி?
ஐயோ
இப்பதான் படுதா நீட்டா இருக்குது.
நண்பா, 12 ஓர்வாருடா.
இப்பதான் படுதா நீட்டா இருக்குது கிளியர். இது சும்மா சிம்பிளா தான் அடிச்சாங்க.
ஐயோ நண்பா,
மகாராஜா,
சுத்தி வாங்கிட்டு வர அடிக்கலாமா?
இங்கு மலமாறி இல்லையாடா.
நம்மளுக்கெல்லாம் வேஷம் போட வராது.
ஐயோ நண்பா,
கத்துக்கலாம்.
மகாராஜா,
ஒரு நாளைக்கு தானே போட்டுக்குவா.
நீங்களும் ஒரு ஆளுக்கு ஒரு வேஷம் போட்டு ஆடுங்க.
எங்க அண்ணி தான் ஆடுவாமா. ஏய் ஏப்ல ஜோடிதான் இல்ல.
யாருக்கு என்ன தீங்கு செய்வேன்
ஜோடி பொட்டிக்காரனையும் பிடிச்சிக்கலாம்.
பொட்டிக்காரா
நண்பா?
மகாராஜா,
யாருக்கு என்னடா தீங்கு செய்வேன்?
பொட்டிக்காரு மாரியாத்தா ஆடுன்னு ஆசைப்பட்டு கேட்டா கூட ஆட மாட்டாரு. கோயில்ல ஆடுறாங்களா மாரியாத்தா? அதே ஆடாது. எங்க கொழுந்தனாரெல்லாம் சூப்பரா ஆடும். எங்க வீட்டுக்கார ஆடுவாரு, எங்க பையன் ஆடுவான்.
அந்த பிச்சை கேட்க வந்தவர
எங்க பாப்பாக்கு நான் தான் டான்ஸே சொல்லி கொடுத்தேன்.
நண்பா, சம்பாரியும் மிதிக்கவில்லை, தாத்தனையும் அடிக்கவில்லை.
நம்ப மாட்டேங்கிறாரு யூடியூப்.
ஐயோ நண்பா,
நீ நல்ல தேங்காய் போட்டுக்கா.
மகாராஜா,
நீ நல்ல தேங்காய் போட்டுக்கா.
நல்லதேங்காவா? யாரும் பார்க்க மாட்டாங்களே.
அந்த தொட்டப்பால
யாரும்
நீ நல்ல தேங்காய் போட்டுக்கா.
கேட்டவன தண்ணி பால் வந்ததில்லை.
இவனை வந்து காசிராஜன் முன்னாடியே போட்டுக்கா.
ஐயோ நண்பா,
பாவம் பாவம் பாவம்.
என்ன பாவம் நண்பா செய்தேனடா. நண்பா, இந்த மலை மாறி நண்பா இல்லையோடா. ஐயோ நண்பா,
மகாராஜா,
இந்த இடத்துலலாம் தெரியுது.
ஏடா
நீ சொல்ற காமெடி பண்ணுன்னு சத்தப்படாதீங்க. நீங்க சொல்ற காமெடி பண்ணுன்னு சொல்றத கேளுங்க.
தாத்தா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நாடகம் அப்படியே பட்ட நாடகம். நீ காமெடி பண்றா இப்பயே சொல்லு, நாடகத்தை வேற மாத்தி போடுறேன்.
இங்க வேணாம் வேணாம், தாத்தா அப்புறம் என்ன கேட்பாரு காசு
நாடகம் இந்த நாடகத்துல காமெடியெல்லாம் வராது.
அழுவச்சுதான் வரும். வருமா?
ஆமா, நாம பொல்லிக்கு மாத்திரம் நான் பாக்குறியா?
சரி ஏதோ பண்டு உன்னால முடிஞ்ச வரைக்கும் பண்டு.
எத்தனை டெம்பா வேணும் காமெடி கொஞ்ச நேரத்துல பாக்குறியா?
ஏய் பண்டுனா உன்னால முடிஞ்ச வரைக்கும் அப்படி போச்சு.
அடுத்துக்கிட்டு இருக்கிறான் கோயா கோமானே பேச சொல்றேன் உன்னை.
பேசுறதான் சாமி ஓயாங்கம்மானு.
அதுதான் பேசுறேன். ஏண்டா வெந்த பொண்ணுல போய் விரல பாக்கிறீங்க?
ஏயா நானாயா சொன்ன, அவங்க தாயா சொன்னாங்க காமெடி பண்ணுன்னு.
அவங்க தான் தெரியாம பேசுறானே, நீ ஏன்டா இப்படி?
சரி விடு சாமி.
நண்பா,
ஏ சாமி சளி பிடிச்சிக்கிச்சா? என்னங்க காமெடி பண்ண?
அதுதான் மழை வரும்போது கோத்த நிறுத்தி பிடிக்கும் கோயந்தாங்கிறது.
சரி விடுங்க விடுங்க. நாம அழுந்துகிட்டு இருக்கிறோம், காமெடி பண்ண சொல்றாங்க, என்ன பண்றது?
நண்பா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தனோ, யாருக்கு என்ன தீங்கு செய்தனோ தெரியவில்லை.
அதானே. ஆ
12 ஓர் வருடம் என்னுடைய நாட்டிலோ மழமாறி இல்லை.
ஆ அட பஞ்சம்.
பஞ்சம் பஞ்சம் என்று பஞ்சமோ தலைவிரித்து ஆடுகிறது.
ஆ
நாட்டு மக்கள் அனைவரும் அந்நிய நாடு செல்கிறார்கள்.
ஆ
இருப்பதோ இப்பொழுதோ ஒரு குடும்பமோ இரு குடும்பமோ நாட்டில்.
ஆ
என்னுடைய மக்களோ பசியால் தவியா தவிக்கிறார்கள்.
பாவம் பாவம்.
நான் என்னடா செய்வேன்? ஐயோ நண்பா,
60 ரூபா சில்லற இருக்கா? இன்னும் 10 ரூபா வேணும்.
1000 ரூபா சொல்றியா?
60 ரூபா.
பசி என்று வந்தவருக்கு வாரி வாரி வழங்கினேன்.
ஆ
என்னத்துக்கு 60 ரூபா?
தாகம் என்று வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுத்தேனடாடே.
பொட்டிக்காரனுக்கு 30 ரூபா, கொள்ளக்காரனுக்கு 30 ரூபா,
சரிங்க.
இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது
ஆ
மசாலாக்காரனுக்கு 30 ரூபா.
என்னுடைய நாட்டில் பஞ்சமாகப்பட்டது வந்தது.
ஆ
இப்பொழுது பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது.
சரிங்க.
நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை.
நம்ம பொட்டிக்காரனுக்கு கொடுத்துடலாம் ஆசாமி.
ஒண்ணுமே புரியவில்லை.
அதனால என்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய
ஆ
ஒட்டிக்கார உட்காரும் போது குத்துங்க அங்க.
நல்லத்தங்காலை அழைத்து ஆலோசனை செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று.
ஆ அப்படி ஆகட்டுங்க.
அது சீக்கிரமாக என் மனைவி அழைத்து வாடா, சீக்கிரமாக சென்று வா.
ஆ யாருக்கு? அம்மா
ஐயா வடிவரண்டே நான் வந்தேன் பல வந்தேன் ஊமை பாலனே, நான் வந்தமல வந்தேன் ஊமை பாலனே. வளையல்கார சண்டிய போல் வந்தவரே. யாருக்கு?
அம்மா
முருகா வந்தவரே,
ஆமா தங்கம்.
அந்த வள்ளி தெய்வானையை மணந்தவரே சுவாமி, அந்த வள்ளி தெய்வானையை மணந்தவரே. யாரங்கே? வானபுர மல்லிக்காக வந்தவரே. அடியே பெண்களோ, ஐயா வந்தவரே,
நீ மட்டும் போய் டீ குடிச்சிட்டு வந்துட்டீங்க.
காட்டில் வேகை மரமா நின்றவரே சுவாமி, காட்டில் வேகை மரமா நின்றவரே. ஆகட்டுப்பா. ஓ முருகா நீ வருவா. சபைக்கு படிவார்.